Modi அரசினுடைய சட்டத்துக்கு உச்சநீதிமன்றம் விதித்த தடையை நீக்க வேண்டும் என உச்சநீதிமன்றத்தையே நாடி இருக்கிறது மோடி அரசு. ரொம்ப குறிப்பாக ஒரு விரிவான பிரமாண பத்திரம் தாக்கல் செய்திருக்கிறார்கள். இந்த நாட்டினுடைய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி ஜஸ்டிஸ் சஞ்சீவ் கண்ணா அவர்கள், அவர் தலைமையிலான மூன்று நீதிபதிகள் அமர்வு அவர்கள் விசாரித்து கொடுத்த ஒரு உத்தரவு என்பதுதான் இன்றைக்கு மோடி அரசையே ஆட்டம் காண செய்திருக்கிறது. அவங்க வந்து எந்த அளவுக்கு போயிட்டாங்க அப்படின்னா, எங்களுக்கு இந்த சட்டத்தை போடுறதுக்கு அதிகாரம் இருக்கு என்று உச்சநீதிமன்றத்தை சீண்டக்கூடிய ஒரு வேலையை செய்திருக்கிறார்கள். குறிப்பாக மோடி அரசு இப்படி பேசியிருப்பது என்பது நேரடியாக நீதிமன்றத்தோடு மோதுகிற ஒரு விஷயமா என்பது ஒரு பக்கம், மற்றும் ஒரு பக்கம் இந்த விவகாரத்தை வேறு விதமாக அணுக வேண்டும், நாங்கள் கொண்டு வந்த சட்டம் சரிதான் அப்படின்னு பல அடுக்கடுக்கான வாதங்களை அடுக்கியிருக்கிறார்கள். உச்சநீதிமன்றம் இந்த வழக்கில் இதுக்கு மேலே புதுசாக யாரும் மனு போடாதீங்க, ஏற்கனவே இருக்கிறதே நாங்கள் தெளிவாக விசாரிக்கிறோம் அப்படின்னு ஒரு கடுமையான விஷயத்தையும் பேசியிருக்கிறார்கள். குறிப்பாக வக்பு சட்ட விவகாரத்தில் என்ன நடந்தது, உச்சநீதிமன்றத்தோடு மோதல் போக்கை நேரடியாக கடைபிடிக்கிறதா மோடி அரசு, அந்த பிரமாண பத்திரத்தில் இருந்த விஷயங்கள் என்னென்ன என்பதை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ்க்குரல் Valavan Exclusive செய்தி தொகுப்பு. மோடி அரசு கொண்டு வந்த வக்பு திருத்த சட்டம் நள்ளிரவு வரைக்கும் அடுத்தடுத்த ரெண்டு நாட்கள் நடுராத்திரி வரைக்கும் விவாதம் நடத்தி அதை பாஸ் பண்ணுவதற்கான கே அவ்வளவு அவசரம் என்ன அப்படிங்கிற கேள்வி அந்த காலகட்டத்திலே எழுந்தது. அதற்கு பிறகு திரு அசாதுதீன் ஓவைசியில் தொடங்கி பலரும், அது தமிழ்நாட்டில் திரு ஆ ராசா அவர்கள் ஆகட்டும், அதே போல் விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகமாகட்டும், பலரும் இந்த விசிகா சார்பில் மனு போடப்பட்டது. இப்படி பலரும் அதை இந்தியா முழுக்க பல்வேறு விதமான பெட்டிஷன்ஸை போட்டிருந்தாங்க. அதை எதிர்த்ததில் தான் உச்சநீதிமன்றம் ரொம்ப விரிவாக ரெண்டு நாள் விசாரணை நடத்திட்டு உடனடியாக அவங்க பல அதிரடியான உத்தரவுகளை பிறப்பித்தார்கள். அதன் அடிப்படையில் உத்தரவுகளை அவங்க பிறப்பிக்க வராங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு மோடி கவர்மெண்ட்டே போய் இல்லை இல்லை நாங்கள் கொண்டு வந்த சட்டத்தை நாங்களே அமல்படுத்த மாட்டோம் அப்படின்னு ஒரு வினோதமான விஷயத்தை சொன்னாங்க. அதில் சில பகுதிகள், உதாரணத்துக்கு வக்ஃபு பை யூசர் அப்படிங்கிறது நாங்கள் இப்போதைக்கு கோர மாட்டோம், அதே போல் அந்த ஃபண்டு கொடுக்கறது இப்படியான விஷயங்கள்ல நாங்கள் கை வைக்க மாட்டோம், கலெக்டர்களே அதில் முடிவெடுக்கிறதுங்கிற அதிகாரத்தை நாங்கள் நிறுத்தி வைக்கிறோம், இப்படியான பல விஷயங்களை மோடி கவர்மெண்ட்டே போய் நீங்கள் தடை கொடுத்துறாதீங்க அப்படின்னுட்டு கேட்டாங்க. அது தடை கொடுக்க மாட்டேன் அப்படின்னாலும் கூட அது இல்லை, அது வந்து இந்த டெக்னிக்கலி கிடையாதுனாலும் இன்றைக்கு அது அமல்படுத்தப்படாமல் இருப்பதற்கு காரணம் உச்சநீதிமன்றத்தினுடைய விஷயம். உச்சநீதிமன்றம் என்ன பண்ணிடுச்சு, குறிப்பாக ஜஸ்டிஸ் சஞ்சீவ் கண்ணா தெள்ள தெளிவாக ஆர்டர்லேயே போட்டுட்டாரு. இந்த நாட்டினுடைய சாலிசிட்டர் ஜெனரல் அரசு தரப்பு வழக்கறிஞராக ஆஜரானவர் சொன்னதன்படி இந்தந்த விஷயத்தெல்லாம் இந்த கவர்மெண்ட் செய்ய மாட்டேன்னு சொல்லியிருக்குன்னு போட்டுட்டாரு. அதாவது நாளைக்கு நாங்கள் சொல்லவே இல்லை, நீங்கள் மாற்றிடக்கூடாது இல்லையா, ஆர்டர்லேயே அதை ஆன் ரெக்கார்டில் நாங்கள் ஏற்றுறோம் அப்படின்னு ஏற்றிருச்சு உச்சநீதிமன்றம். அதற்கு பிறகு அந்த மனுக்களெல்லாம் ஒன்றா சேர்த்தாங்க. ஐந்து மனுக்களை மட்டும் நாங்கள் எடுத்துக்கிறோம், மீதி எல்லாருமே இதில் வரக்கூடிய ஆர்டர் அப்படியே பொருந்தும்னு சொல்லி பலருடைய மனுக்களையும் இப்போதைக்கு ஹோல்டு பண்ணியிருக்கிறாங்க, கிளியர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ இந்த வழக்கில் அடுத்த கட்டம் என்ன அப்படிங்கிற கேள்வி வரும் இல்லையா? ஏன்னா ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க, கோர்ட்டுக்கு போனதும் கோர்ட்டே காலி பண்ணிடும்னு பயந்து இவங்களே நாங்கள் நிறுத்தி வைக்கிறோன்ட்டாங்க. இப்போ அந்த சட்டம் செல்லுபடி ஆகுமா? ஏன்னா செயல்படுத்தணும்னு பாஜக பார்க்குது, இந்த ஆண்டு நடக்கக்கூடிய பீகாரை கூட நீங்கள் கொஞ்சம் நகர்த்திடலாம். அடுத்த ஆண்டு நடைபெறக்கூடிய ஐந்து மாநில சட்டமன்ற தேர்தலுக்கும் இதை வந்து பாஜக பெரிய ட்ரம்ப் கார்டாக நிச்சயமாக பார்க்கிறது. அது கேரளாவாகட்டும், கேரளாவில் அங்கே ஒரு ஹிந்து போலரைசேஷனை நோக்கி அவங்க பல முயற்சிகளை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாடாகட்டும், இதை விட முக்கியமாக மேற்கு வங்கம் மற்றும் அஸ்ஸாம் ஆகிய மாநிலங்களுக்கு ஹிந்து முஸ்லீம் போலரைசேஷன் அதை அதை பிரித்து பக் பக்காவாக பாஜக ஓட்டை வாங்குவதற்கு, கூர்மைப்படுத்துவதற்கு அவர்களுக்கு மதம் அப்படிங்கிற விஷயம் தேவை. ஸோ அவங்களுடைய பொலிட்டிக்கல் அஜெண்டாவே அதுக்கடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட ஐந்து மாநிலங்கள் இருக்கு. I think Uttar Pradesh, உத்தரகாண்ட்லாம் அதில் வருது. அப்போ அங்கன்னும் போது இன்னும் தீவிரமாக தேவை, யோகியை காலி பண்ணுறதுக்கும் வேணும். இப்போ அந்த லெவலுக்கு அது ஓடிக்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். எனவே இந்த சட்டத்தை எப்படியாவது திரும்ப கொண்டு வந்து அமல்படுத்த வேண்டும் என மோடி அவர்களும் சரி, அமித்ஷா அவர்களும் சரி ரொம்ப கவனமாக இருக்கிறார்கள், அதில் ஃபோக்கஸ்டாக இருக்காங்க அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கு. இந்த சூழலில் தான் நம்ம ஹிந்துஸ்தான் டைம்ஸில் ரிப்போர்ட்டாக இருக்க பீஸை பார்க்குறோம். Waqf Act centre files affidavit in Supreme Court seeks dismissal of pleas challenging validity அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கு. மத்திய அரசில் மோடி மத்திய அரசு உச்சநீதிமன்றத்தில் மோடி அரசு ஒரு பிரமாண பத்திரத்தை தாக்கல் செய்திருக்கிறது. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த சட்டம் செல்லாதுன்னு சொன்னதெல்லாம் நீங்கள் நீங்கள் வந்து தள்ளுபடி பண்ணிடணும் அந்த மனுக்களை எல்லாம்னு கேட்குறாங்க. இப்போ நமக்கு என்ன ஒரே கேள்வினா, இந்த சட்டம் செல்லாது அப்படின்னு சொல்கிறதே தப்புனா நீங்கள் எதுக்கு சட்டத்தை நிறுத்தி வைக்கிறேன்னு கோர்ட்டில் சொன்னீங்க அப்படிங்கிற ரொம்ப எளிமையான ஒரு கேள்வியை தான் நம்ம வந்து அரசை நோக்கி முன்வைக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அப்போ அதாவது இப்போ அவங்க கேட்டது தப்பு, தள்ளுபடி பண்ணிடணும்னா அந்த பெட்டிஷனில் ரெண்டு நாள் நீங்கள் எதுக்கு வாதாடினீங்க? இது ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. செகண்டு, இல்லை இல்லை இதெல்லாம் தப்பு, எவ்வளோ நாள் ஆனாலும் பரவாயில்ல, உடனடியாக நாங்கள் வாதாடுறோம், வாதாடி இது எல்லாத்தையும் தள்ளுபடி பண்ணிடுறோம், நீங்கள் சட்டத்தெல்லாம் நிறுத்தாதீங்கன்னு ஏன் கோர்ட்டில் கேட்கல? உங்களுடைய துஷார் மேத்தா அவர்களே போய் இல்லை இல்லை நாங்கள் நாங்கள் அதை அமல்படுத்த மாட்டோம், இந்தந்த ஷரத்துக்கள் எல்லாம் நிச்சயமாக நாங்கள் அமல்படுத்த மாட்டோம், கோர்ட்டுக்கு வாக்கு கொடுக்குறோம், நீங்களாக தடைன்னு கொடுத்துறாதீங்கன்னு ஏன் கேட்டீங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வியாக இருக்குது இல்லையா? அது ரொம்ப பிளைனாக நீங்கள் வந்து சராசரியாக ஒரு பாமரனுடைய பார்வையிலிருந்து கேட்டாலே இதை கேட்கக்கூடிய ஒரு நிலை இருக்குது. இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, ஏற்கனவே செட்டில்டு பொசிஷன் இருக்குது. என்ன அப்படின்னா, இது ரொம்ப முக்கியமாக இது நேரடியாக நீதிமன்றத்தை சீண்டுகிற வகையில் அந்த அஃபிடவிட் அவர்கள் செய்து தாக்கல் செய்திருக்கக்கூடிய பிரமாண பத்திரம் இருக்கிறது அப்படிங்கிறது தான் ரொம்ப அபாயகரமானதாக நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அவங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் வந்து கோர்ட்டாக இருக்கிறீங்க, ஆனால் நேரடியாகவோ மறைமுகமாகவோ ஸ்டாச்சுவேட்டரி ப்ரொவிஷன்ஸாக இருக்கக்கூடியது அப்படிங்கிற விஷயத்தில் நீங்கள் கை வைக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இவர்கள் இது இதை இன்னும் கூட தெளிவாக அவங்க பின்னாடி ஒரு வார்த்தை பயன்படுத்துகிறாங்க. என்னென்னா, ஒரு சட்டத்தை நாடாளுமன்றம் நிறைவேற்றும் பொழுது அது கான்ஸ்டிடியூஷனலாக மாறிடுது, அது சரி தவறுங்கிற இடத்துக்கு நீதிமன்றம் வர முடியாது என்கிற ரீதியில் ஒரு பாயிண்ட்டை அதுக்குள்ள இவர்கள் சேர்த்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் எவ்வளவு அபாயகரமான இடத்துக்கு உச்சநீதிமன்றத்தை நோக்கி மோடி அரசு நகர்ந்திருக்கு ஒரு கேள்வி வச்சிருக்குன்னு பார்க்கணும். அதுக்கு அர்த்தம் என்னன்னா, நாங்கள் இயற்றுற சட்டத்தை நீதிமன்றம் தடை போட முடியாது என்று மறைமுகமான மொழியில் இன்றைக்கு நீதிமன்றத்தில் மோடி அரசு பிரமாண பத்திரம் தாக்கல் செய்திருக்கிறது அப்படிங்கிறது தான் நம்ம கவனமாக உன்னிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு செய்தியாக இருக்கிறது. அவங்க சொல்கிறாங்க, இதை வந்து ஃபர்ஸ்ட் அஃபிடவிட்டாக தான் போட்டிருக்காங்க. ப்ரிலிமினரி எவ்வளோ பக்கம்? ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு பக்கம். திருக்குறளை விட ரெண்டு பக்கம் கூடன்னு வச்சுக்கோங்களேன். ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு பக்கம் ப்ரிலிமினரி கவுண்டர் அஃபிடவிட் போட்டுட்டு எந்த வகையிலும் நீங்கள் வந்து ஸ்டே தடை கொடுக்கவே கூடாது, அதை ஏற்றுக்கவே முடியாது அப்படின்னு அவங்க குறிப்பிட்றாங்க. இதை வந்து ஃபைனலி நீங்கள் வந்து தடையே கொடுக்காம உங்களுக்கு சட்டத்தை அமல்படுத்திட்டு அப்புறமா நீங்கள் விசாரிச்சுக்கோங்கிற இடத்துக்கு தான் அவங்க நகர்றாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு பிறகு இன்றைக்கி பல லட்சம் ஏக்கர் லேண்டு கூடி போச்சு அவங்களுக்கான மதிப்பு அப்படின்லாம் அரசு கு குறிப்பிடுகிறது. மத்திய அரசு என்ன சொல்லுது, வக்ஃபுக்கானது கூடிருச்சு அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வக்ஃபு பை யூசர் அப்படிங்கிறது முஸ்லீம் கம்யூனிட்டிக்கு அவங்க வக்ஃபுன்னு ஒரு நிலத்தை அறிவிப்பதற்கு தடை கிடையாது அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்களை சொல்கிறாங்க. அதே போல் இதில் வந்து பார்த்திங்கன்னா இதில் இது ரொம்ப ரொம்ப அபாயகரமானது. இது நீதிபதிகளுக்கே மீதே ஒரு குற்றச்சாட்டை வைப்பதை போலவும் இருக்கிறது. அடுத்த பாயிண்ட் அவங்க குறிப்பிடுறாங்க, The affidavit further states the deliberate, purposeful and inten intentionally misleading narrative is built very mischievously அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அதாவது தவறான உள்நோக்கத்தோடு திட்டமிட்டு அவர்களுக்கான ஒரு நோக்கத்தை உள்ளாக்கி உள்ளார்ந்த தவறான கண்ணோட்டத்தோடு வக்பு சட்டம் என்பது இஸ்லாமியர்களுக்கு எதிரானது என்று ஒரு நரேட்டிவை செட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு அவங்க குறிப்பிடுறாங்க. இது யாரை குறிப்பிடுறாங்க அப்படின்னா ஆப்வியஸாக எதிர்த்து வழக்கு போட்ட எல்லாரையும், அப்போசிஷன் எல்லாரையும், நீங்கள் பொது சமூகத்திலிருந்து கேள்வி கேட்கக்கூடிய எல்லாரையும், ஊடகங்களிலிருந்து அவங்கள கேள்வி கேட்குற எல்லாரையும். இதை விட முக்கியமானது, இப்படி ஒரு தவறான உண்மைக்கு மாறான திட்டமிட்ட உள்நோக்கத்தோடு ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க அப்படின்னா உச்சநீதிமன்றம் ஏன் நாங்கள் தடை கொடுப்போம்னு சொல்லுச்சு? அப்போ நீதிபதிகளுக்கு இந்த உள்நோக்கம் அப்படிங்கிறது புரியலையா அப்படிங்கிற ஒரு கேள்வி ஏற்படுது. அல்லது இந்த உள்நோக்கத்தோடு பரப்பப்பட்ட ஒரு பொய்யான பிரச்சாரத்துக்கு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் பலியாகிவிட்டனர் என்று இந்த அரசு சொல்ல வருகிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வி ரைஸ் ஆகுது. இதுக்கு எந்த விதமான டாக்குமெண்ட்டும் இல்லை அஃபெக்ட் ஆகும் அப்படிங்கிறதுக்கு. இதே தான் நம்ம சிஏஏ காலகட்டத்திலையும் சொன்னாங்க, இது இது ஆப்வியஸாக ஒன்றாகாது அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் சொன்னாங்க. இது அன்ட்ரூ மட்டுமல்ல, ஆனால் திட்டமிட்டு இந்த கோர்ட்டை இவங்க தவறாக வழி நடத்துகிறாங்க அப்படின்னு கோர்ட்டு மேலேயே ஒரு சார்ஜு, அவங்க ஏமாற்றிருக்காங்க, நீங்கள் ஏமாந்துட்டீங்கிறத தான் வெவ்வேறு மொழிகளில் மோடி அரசு அதை அந்த அதை வந்து அந்த தோசையை வேறு விதமாக திருப்பியிருக்காங்க அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கு. No trust deed or any documentary proof has been insisted upon says centre. இப்போ இதில் உள்ளுக்குள்ளே பல சப்டிவிஷன்ஸ் குறித்தும் அவங்க பேசுகிறாங்க. எனவே இதை ஏற்றுக்க முடியாது அப்படின்னு அவங்க குறிப்பிட்டிருக்கிறாங்க. இப்போ இதுதான் நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம்னா, மே மாதம் ஐந்தாம் தேதி மதியம் இரண்டு மணிக்கு இந்த வழக்கு அடுத்த கட்ட விசாரணைக்கு வருகிறது. இவங்க நீதிமன்றத்தில் ஒரே போர்டு போட்டுட்டாங்க, இது வந்து ஏற்கத்தக்கதல்ல, இதுக்கு உங்களால் தடை விதிக்கிறது நேரடியாகவோ மறைமுகமாகவோ கோர்ட்டே ஸ்டாச்சுவேட்டரி ப்ரொவிஷன்ஸில் இருக்கக்கூடியதில் தடை விதிக்க முடியாது என்று சொல்லியிருப்பது இப்போது உச்சநீதிமன்றம் தடை விதித்தது தவறு என்று முதல் சீண்டலாக இருக்கிறது. ரெண்டாவது, நாங்கள் உருவாக்கின சட்டம் அப்படின்னா அதுதான் மேலே, அதாவது இது எங்கே மேட்ச் ஆகுது அப்படின்னா நம்முடைய குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தன்கர் அவர்கள் பேசிய, நீங்கள் என்ன சூப்பர் பார்லிமெண்ட்டா, சட்டம் இயற்றுறது எங்கள் வேலை, நாங்கள் இயற்றுற சட்டத்துக்கு தான் பவர் ஜாஸ்தி அப்படின்னு அவர் திரும்ப திரும்ப பேசிய இடத்திலிருந்து இன்றைக்கு அரசு அதையே வேறு விதமாக கண்டெஸ்ட் பண்ணுது அப்படின்னும் பார்க்க வேண்டியிருக்கு. இந்த சூழலில் தான் இதே வழக்கில் கூடுதலாக பதினோரு புதிய மனுக்கள் ரிட் பெட்டிஷன்ஸ் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி ஜஸ்டிஸ் சஞ்சீவ் கண்ணா அவர்கள்ட்டே வருது. அவர் என்ன ரியாக்ட் பண்ணாருன்னு பார்ப்போம். Supreme Court refuses to hear fresh writ petition against Waqf Amendment Act, allows petitioners to intervene in ongoing matters. என்ன அப்படின்னா, இப்போ வக்பு சட்டத்துக்கு எதிராக தொடர்ந்து பல மனுக்கள், அவங்க என்ன குறிப்பிட்றாங்க அப்படின்னா பதினோரு மனுக்கள் ஃபைல் செய்யப்பட்டிருக்குது. யார் யாரெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னா, ஜம்மு காஷ்மீருடைய M L A Arjun Singh Raju, All India Muslim Vikas Parishad சார்பில் போடப்பட்டிருக்கு. அதே போல் மால்டா மியூட்டா வேலிஸ் வெல்ஃபேர் அசோசியேஷன் அவங்க தரப்பில் போட்டிருக்காங்க. ராஜ்யசபாவினுடைய எம்பியாக இருக்கக்கூடிய திரு டெரக் ஓப்ரைன் தரப்பில் போடப்பட்டிருக்கு. இன்னும் பலரும் அதில் மனுக்களை தாக்கல் பண்ணியிருக்காங்க. இந்த அரசு, பாஜக அரசு, மோடி அரசு கொண்டு வந்த சட்ட திருத்தம் செல்லாது, அது இந்திய அரசமைப்பு சட்டத்துக்கு எதிரானதுன்னு சேலஞ்ச் பண்ணி அடுத்தடுத்து பெட்டிஷன்ஸ் இருக்கிறது. பலரும் ஆஜராகிறாங்க. ஃப்ரெஷ் பெட்டிஷன்ஸில் ஒரு தினத்துக்கு ஃபிரோஸ் இக்பால் கான் அப்படிங்கிற அட்வொகேட் ஆஜராயிருக்காரு. அதே போல் மற்றவர்களும் போட்டுட்டு இந்த வக்பு அப்படிங்கிறது இது தொடர்பான விஷயங்கள், இந்த அமெண்ட்மெண்ட்லேயே பல மோசமான விஷயங்கள் இருக்குன்னு வாதாடும் போது அவர் அப்படியே நிறுத்திட்டு ஹோல்டு பண்ணிட்டு சீஃப் ஜஸ்டிஸ் சொல்லுகிறார், nothing will be entertained now, you file an impleadment application, all of them, some of them please are verbatim same அப்படின்னு அவர் குறிப்பிடுகிறார். என்ன அப்படின்னா, நீங்கள் எல்லாரும் பதினோரு பேரும் தனித்தனியாக மனு தாக்கல் பண்ணியிருக்கிறீங்க, இது எல்லா கூறுகளையும் ஏற்கனவே பலரும் பெட்டிஷன்ஸாக போட்டுட்டாங்க, அதனால் இப்போ நீங்கள் வாதாடாதீங்க, ஏன்னா இந்த கேஸை நாங்கள் எடுக்கலை, நீங்கள் வந்து மென்ஷனிங் இருக்குன்னு தான் கேட்க வந்திருக்கீங்க அப்படின்னும் போது இதை நீங்கள் அதனோட சேர்த்துருங்க. சேர்த்துருங்க அப்படின்னா அதுலேயே எக்கச்சக்கமான மனு இருந்தது, கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட மனுக்கள் அப்படிங்கிறதுனால நாங்கள் பலதையும் இதுக்கு வர்றதே பொருந்தும் அப்படின்னுட்டு ரிமூவ் பண்ணி கிளியர் பண்ணிட்டோம். அஞ்சு தான் எடுத்திருக்கோம். நீங்கள் இம்ப்ளீடிங் பெட்டிஷனர்ஸாக வரலாம். என்ன அப்படின்னா இடையீட்டு மனு அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லுவாங்க. ஒரு வழக்கு வாதாடுறாங்க, இந்த பக்கம் மற்றும் ஒரு தரப்பு அப்படின்னா இடையில எங்களுடைய கருத்தையும் நீங்கள் கேட்கணும், நாங்களும் இதில் சில விஷயங்களை சொல்லணும் அப்படின்னுட்டு அதுக்கான ஃபார்மெட் இருக்குது. அந்த மாதிரி இம்ப்ளீடர்ஸாக உள்ள வந்து இடையீட்டு மனுதாரர்களாக வந்து உங்களுடைய எல்லா பாயிண்ட்ஸும் சொல்லலாம். நீங்கள் போட்ட அஃபிடவிட்ஸ்லேயே மிக பெரும்பாலானவை மற்றவங்க போட்டதுலேயுமே ஒத்து போய் தான் இருக்குது. அப்போ என்னென்னா மற்ற வக்கீல்கள் வாதாடுறாங்க அப்படின்னா உங்கள் வக்கீல் உள்ள இம்ப்ளீடர் பெட்டிஷனராக நீங்கள் உள்ளே வந்துட்டு உங்கள் சார்பில் உங்களுடைய வழக்கறிஞர் அதில் என்னென்ன பாயிண்ட்ஸை ஆட் பண்ணணும்னு நினைக்கிறாரோ அந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் அவர் ஆட் பண்ணட்டும், அதுக்கு எந்த விதமான த பிரச்சனையோ தடையோ கிடையாது அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டார். டெரிக் ஓப்ரைன் சார்பில் ஆஜரானவர் சொன்னது, அவர் வந்து பார்லிமெண்ட்ரி கமிட்டியினுடைய அந்த ஃபர்ஸ்ட் மீட்டிங்லேருந்தே அவர் கூட இருந்திருக்காரு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை சொல்கிறாரு. திரும்பவும் அவர் சொல்லக்கூடியது, ஜஸ்டிஸ் சஞ்சய்குமார் நீங்கள் சிஜிஐ சொன்னதை கேட்டீங்க இல்லையா, இப்போ புது பெட்டிஷன்ஸ் இல்லை, நீங்கள் கண்டிப்பாக வாதாடணும்னா அதுக்கான வாய்ப்பு கொடுக்கப்படும். புது பெட்டிஷனாக இல்லை, ப்ரொசீஜரலி ஏற்கனவே எடுத்துக்கிட்ட அஞ்சு பெட்டிஷன், அந்த டாப் ஃபைவ் நேமிங் பண்ணாங்க இல்லையா, நம்பரிங் பண்ணது, அதில் நீங்கள் ஒரு இம்ப்ளீடராக வந்து உங்களுடைய தரப்பை மிக நிச்சயமாக பதிவு செய்யுங்கள். இப்போ இதுக்கு மேலே இதில் அடிஷ்னல் கிரவுண்ட்ஸ், அதாவது ஏற்கனவே அவங்க எதெல்லாம் வச்சு சேலஞ்ச் பண்ணுறாங்களோ அதில் கூடுதலாக இந்த கிரவுண்டு, இப்போ உதாரணத்துக்கு ஒரு இதில் என்ன சொன்னாங்க, ஆர்டிகல் பதினஞ்சு பதினாறுக்கு எதிராக இருக்குன்னாங்க, இன்னொரு இதில் டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ் அப்படிங்கிற மாதிரி சில சட்டங்களை கோட் பண்ணாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் இது கூட இப்போ கூடுதலாக இன்னொரு அடிப்படை உரிமையும் மீறப்பட்டிருக்கிறது கான்ஸ்டியூஷனுடைய இந்த பார்ட்டு. இப்படியெல்லாம் நீங்கள் வாதாடுறீங்க அப்படின்னா நிச்சயமாக உள்ளே இறங்கி வாதாடலாம். அவங்க வாதாடக்கூடிய அந்த மெயின் பெட்டிஷனர்ஸ்க்கு நீங்கள் துணையாக இருந்து சப்ளிமெண்ட்டாக உங்களால் என்ன கொடுக்க முடியுமோ அதை கொடுத்து நீங்கள், ஏன்னா எல்லோரும் ஒரே காசுக்கு தான் வந்திருக்கிறீங்க, இந்த சட்டத்தை காலி பண்ணணும், அன்கான்ஸ்டிடியூஷனல் டிக்ளேர் பண்ணுங்கிறதா உங்களுடைய தரப்பு. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் செய்யலாம் அப்படிங்கிறத தான் அவங்க குறிப்பிடுறாங்க. இது தொடர்பான பல விஷயங்களும் வந்திருக்கிறது அப்படிங்கிறது தான் நம்ம கவனமாக பார்க்க வேண்டியது. மிக மிக முக்கியமானது. குறிப்பாக மத்திய அரசு மைனாரிட்டி அஃபேர்ஸ், மோடி அரசினுடைய சிறுபான்மையினர் நலத்துறை தான் இன்றைக்கி கிரண் ரிஜிஜு அவர்கள் தான் அதனுடைய அமைச்சராக இருக்கிறார். அவங்க துறையின் சார்பில் அந்த அஃபிடவிட் போடப்பட்டிருக்கிறது ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு பக்கம். ஆனால் நேரடியாக உச்சநீதிமன்றத்தினுடைய அதிகாரத்துக்கு சவால் விட்டிருக்கிறார்கள். இதை உச்சநீதிமன்றம் எப்படி பார்க்க போகிறது? என்ன ஆனாலும் சரி, உச்சநீதிமன்றம் கொடுத்திருக்கக்கூடிய ரெண்டு தடைகள் மிக முக்கியமானது. Places of worship act continue ஆகுது. புதுசாக இந்தியா முழுக்க இந்த மசூதிக்கு கீழே சிவலிங்கம் இருக்குது, அந்த மசூதி கீழே பிள்ளையார் இருக்கார், அந்த மசூதிக்கு கீழே கிருஷ்ணர் இருக்காருன்னு எதையும் எங்கேயும் யாரும் தோண்டக்கூடாது. அப்படி தோன்றதுக்கு நீதிமன்றங்கள் வழக்கு பதிவு செய்ய அனுமதிக்கக்கூடாது. இருக்கிற வழக்கில் உத்தரவுகள் தீர்ப்பு கொடுக்கக்கூடாது ஒன்று. ரெண்டாவது இந்த வக்ஃபு, இது ரெண்டுமே இப்போது இருக்கக்கூடிய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி ஜஸ்டிஸ் சஞ்சீவ் கண்ணா அவர்கள் கொடுத்தது தான். ஸோ இந்த ரெண்டுத்தையும் எப்பாடுபட்டாவது இந்தியாவினுடைய செக்யூலர் ஃபேப்ரிக்காகவாச்சும் காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் இருக்குது. இது அதிகாரம் முதலாக அரசு தொடங்கி இருக்கிறது. நீதிமன்றம் எப்படி பார்க்கிறது அப்படிங்கிறத மே மாதம் ஐந்தாம் தேதி நம்ம அதை குறித்து விரிவாக அப்டேட்ஸோட சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ்குரலோடு. நன்றி, வணக்கம்.